வணக்கம் மக்களே. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் மற்றும் நெல்லை மாநகரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான பதிவு அப்படின்னு தான் சொல்லுவேன். குறிப்பாக இது நெல்லை மாநகரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கான பதிவு. அவர்கள் தினசரி வாழ்வில் சந்திக்கக்கூடிய ஒரு அன்றாட சிக்கலை தான் நான் வந்து பேச போகிறேன். அதாவது நெல்லையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை. அந்த பாளையங்கோட்டையில் குலவணிகபுரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில்வே கேட் இருக்குது. அந்த ரயில்வே கேட்டை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினாறிலிருந்து இருபத்தைந்து ரயில்கள் வந்து கிராஸ் பண்ணுறாங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ரயில்கள் வந்து கடந்து செல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தைந்து முறை அந்த ரயில்வே கேட் வந்து மூடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்கள் மற்றும் சிறப்பு ரயில்கள் விடக்கூடிய நாள்கள்லாம் இன்னமும் அதிகரிக்கும். ஏன் நான் இதை வந்து பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான ஒரு மாநகரம். பல்வேறு முக்கிய த தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையிலிருந்து தான் வந்திருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய சபாநாயகர் ராதாபுரம் தொகுதியை சேர்ந்தவர், நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தொகுதியை சேர்ந்தவர். இந்த railway gate, Kulavanigarpuram railway gate அடைக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பக்கம் ஜங்ஷன் பாளையங்கோட்டை போகிற இரண்டு பகுதியிலுமே வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும். இந்த பக்கம் ஒரு இரநூறு முந்நூறு வாகனங்கள், இந்த பக்கம் ஒரு முந்நூறு நானூறு வாகனங்கள் தொடர்ச்சியாக அனுபவித்திருக்கும். நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த குலவணிகபுரம் பாளையங்கோட்டை பகுதி. பாளையங்கோட்டையில் ஏகப்பட்ட கல்வி நிறுவனம், தூய சவேரியார் கல்லூரி, Saint John's college, Saint Saint Xavier school, B Ed colleges, Rosemary school, பல்வேறு பள்ளிகள் அங்கே இருக்குது. மேலும் பல்வேறு ஆசிரியர்களும் அங்கே வந்து பணிக்கு வர்றாங்க, மாணவர்களும் வர்றாங்க. ஸோ இந்த மக்களுடைய தேவை என்ன அப்படின்னா, குலவணிகபுரம் ரயில்வே கேட் மேலே ஒரு பாலம், ஒய் வடிவிலான ஒரு பாலம் வருது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாலம் ஒய் வடிவில் வருதா எதில் வருதுன்னு தெரியல. இன்னமும் அது வந்து பேப்பர்லேயே தான் இருக்குது. அந்த பாலம் வருதுக்கு ஒரு குழியை கூட தோண்டினதா நான் பார்க்கல. இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா எம்பியாக இருந்தவர் வந்து ஞானதிரவியம் அண்ணாச்சி அவர்கள், அவரும் வந்து ஒரு முன்னெடுப்பையும் எடுக்கலை, அவரும் போயிட்டார். இப்போ புதுசாக கன்னியாகுமரியிலேருந்து ராபர்ட் ப்ரூஸ் அப்படின்னு ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவர் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியலை. ஆனால் மக்களுடைய தேவை என்னென்னா, அந்த குலவணிகபுரம் ரயில்வே கேட் மீது ஒரு பாலத்தை கெட்டுங்க, இனிமையாவது கெட்டுங்க, இனிமேலாவது கெட்டுவாங்களா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நெல்லை மாநகரம் பல்வேறு வளர்ச்சிகளை தற்போது அந்த மாநகரம் வந்து பெற்றுக்கொண்டு வருது. புதிய பேருந்து நிலையம் இருக்குது. நெல்லை ஜங்ஷன் பேருந்து நிலையம் வந்து புதிதாக மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நெல்லை ஜங்ஷன், நெல்லையும் பாளையங்கோட்டை இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்வின் சிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு நெல்லை பகுதியும் பாளையங்கோட்டையும் இணைக்கக்கூடிய பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுலோச்சன முதலியார் ஆட்சி பாலம் இருக்குது. மேலும் பாளையங்கோட்டை தாண்டி அந்த பக்கம் புதிய பேருந்து நிலையம் போனால் இந்த குலவர்ணிகபுரம் ரயில்வே கேட்டை கடந்து தான் எல்லாருமே சென்றாக வேண்டும். ஸோ இந்த குலவர்ணிகபுரம் ரயில்வே கேட்டை வந்து ஒரு நாளைக்கு குறைந்தது பதினாறுலேருந்து இருபத்தைந்து ரயில்கள் கடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்தனை தடவையும் அந்த ரயில்வே கேட் வந்து மூடி மூடி திறக்கப்படுது. ஸோ இது வந்து அந்த அன்றாடம் அங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துது. மேலும் இந்த பாளையங்கோட்டை பகுதி வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி தான். நானுமே அங்கே இருக்கக்கூடிய கல்வியியல் நிறுவனத்தில் தான் படித்து வந்தவன். ஸோ ஒரு தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பிரசித்தி பெற்ற பகுதி தான் இந்த பாளையங்கோட்டை. ஸோ இந்த குலவணிகபுரம் ரயில்வே கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒய் வடிவில் ஒரு மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது புதிய பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த குலவணிகபுரம் மாசிலாமணி நகர் அந்த மேலப்பாளையத்திலிருந்து வரை சேர்த்து ஒரு ஒய் வடிவில் ஒரு பாலத்தை அமைக்கப் போகிறார்கள் அப்படின்னு எனக்கு தெரிந்து ஒரு ஐந்தாறு வருடமாக நான் இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் இன்னும் வந்த பாடு இல்லை. இந்த நெல்லையிலிருந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு சபாநாயகர் இருந்த ஆவுடையப்பன் இருந்திருக்காரு. தற்போதைய சபாநாயகர் அப்பாவு அங்கே தான் இருக்கிறார், நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான். இதற்கு முன்பு ஞானதிரவியம் எம்பி இருந்தார், அவரும் ஆட்சி முடிஞ்சு போச்சு. இப்போ ராபர்ட் புரூஸ்னு ஒருத்தர் வந்திருக்காரு, நயினார் நாகேந்திரன்லாம் இருக்கார், முக்கிய தலைவர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. பட் ஆனால் ஏன் இந்த ஒரு பாலத்தை கூட கெட்டதுக்கு நம்மால் முடியலையா, நமக்கு வக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் என்னுடைய மனதில் எழுது. ஏனென்றால் அந்த மக்கள் படக்கூடிய துன்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் கேட்டை பூட்டிடுவாங்க, மக்கள் அலமோதிக்கிட்டு இருப்பாங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரணும், இந்த பக்கம் இருக்கோம், அந்த பக்கம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்ஜிஓ காலனி, பெருமாள்புரம், இந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய மக்கள்லாம் வந்து ஜங்ஷனுக்கு வரணும். பூட்டி போட்டாங்கன்னா என்ன செய்வாங்க? எவ்வளோ நேரம் அடித்து புரண்டு வேலைக்கு போகணும். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு ரயில்வே கேட். ஸோ உடனடியாக இதில் வந்து அரசு நிர்வாகம், மாநில அரசும் ச மத்திய அரசும் ஒன்றிய அரசுமே இணைந்து உடனடியாக அந்த திட்டத்தை வந்து கொண்டு வரணும். எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னால் இருந்த சட்டப்பேரவை சபாநாயகர் ஆவுடையப்பனும் அதற்குண்டான எந்த முன்னெடுப்பையும் இல்லை, ஒரு குழியை கூட தோண்டலை, யாருமே எதுவுமே செய்யலை, அப்படியே இருக்குது. ஸோ இது மக்கள் மத்தியில் இந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன ஈடுபாடு இருக்குது, மக்களுடைய தேவைகளை அவர்களுக்கு நிறைவேற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புமா எழுப்பாதா? கண்டிப்பாக எழுப்பும். தற்போது இருக்க சபாநாயகராக அது குறித்து ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை எடுத்திருக்கலாம். பட் எதுவுமே செய்யலை, ஒன்றுமே வரலை. ஸோ இனிமேலாவது இன்னமும் காலம் கடத்தாமல் குலவணிகபுரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் அந்த மேம்பாலத்தை தயவு செய்து கொண்டு வாங்க. ஒன்றிய அரசால் முடியாட்டினா கூட மாநில அரசாவது அந்த பாலத்தை கட்டுங்க. அந்த பாலத்தை கட்டினீங்கன்னா இந்த பள்ளி குழந்தைகளும் வேலைக்கு செல்வரும் மிகப்பெரிய இன்னலை அனுபவிக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடம் தான். அந்த நெல்லை வாசி மக்களுக்கு அது புரியும். அந்த கேட் போதுன்னா எங்கேயுமே போக முடியாது. இந்த பக்கம் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு வண்டி, இந்த பக்கம் ஒரு நூறுலேருந்து இரநூறு வண்டி நிற்கும். கேட்டை திறந்தால் எல்லா வண்டிகளும் முந்தி கொண்டு செல்வது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போர் தான் நடக்கிற மாதிரி எல்லாம் முந்தி அடிச்சுட்டு போவாங்க. எல்லாம் எல்லாத்துக்கும் நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போகணும், நேரத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் கணக்கில் கொண்டு இந்த அரசியல்வாதிகள் உடனடியாக ஒரு பாலத்தை கட்டி அந்த மக்களுடைய வாழ்க்கையில் ஒளி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது அரசியல்வாதிகள் வேலை செய்யலை அப்படிங்கிறத சுட்டி காட்டுற விதமாக தான் நம்ம இந்த பதிவு போடுறோம். அதுக்காக அரசியல்வாதிகளை நம்ம அவமதிக்கணுங்கிறது நம்ம எண்ணம் கிடையாது. பட் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை கவனம் செலுத்துங்க. மக்களுக்கு அன்றாட தேவைகள் என்ன, மக்களுடைய தேவைகள் அந்த பகுதியில் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நினைத்து அதுக்குண்டான நடவடிக்கைகளை எடுங்க அப்படிங்கிறத வலியுறுத்தி விதமாக தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.